ஓம் நமச்சிவாயம். நம்ம தமிழ்நாட்டில் பல நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அதிசய ஆலயங்கள் பல இருக்கின்றன. அது சின்ன குறிப்புகளாக நம்ம இங்கே பார்க்க ஆரம்பிக்கலாம். முதலாவதாக திருநாகேஸ்வரம் ஒப்பிலியப்பன் கோவில். இந்த கோவில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குது. இந்த கோயிலில் தயாரிக்கக்கூடிய எந்த ஒரு நெய்வேத்திய பண்டங்களும் உப்பு சேர்க்காதது ரொம்பவே விசேஷம். அடுத்ததாக உலக புகழ்பெற்ற Rameswaram த்தில் அமைந்திருக்கக்கூடிய ராமநாத சுவாமி கோவில் அப்படிங்கிறது ஒரு Sivankovil அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஆனால் இந்த கோவிலில் பெருமாள் கோயிலில் கொடுக்குற மாதிரியான தீர்த்தம் கொடுக்கப்படுறது நம்ம வேற எங்கேயும் காண கிடைக்காத ஒரு அதிசயம். அடுத்ததாக Chidambaram நடராஜர் கோவிலில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரே இடத்துல நின்னபடி ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாளையும் ஸ்ரீ நடராஜரையும் ஒரு சேர மனமுருக தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு வேற எங்கேயும் கிடைக்காது. அடுத்து கன்னியாகுமரி மாவட்டம் Thuckalay பக்கத்தில் உள்ள கேரளபுரத்தில் சிவபெருமான் கோவிலில் அரச மரத்தடியில் ஆறு மாதங்களுக்கு வெள்ளை நிறமாகவும் மற்ற ஆறு மாதங்கள், அதாவது மாசி மாதத்துலேருந்து ஆறு மாதங்கள் தொடர்பாக கருப்பாகவும் மாறக்கூடிய ஒரு அதிசய விநாயகர் இருக்கிறார். இந்த மாதிரியான பல ஆலயங்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்ம சேனலோட இணைந்திருங்கள். ஓம்.